அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த திருநெல்வேலியில எம்பியா இருக்கக்கூடிய ராபர்ட் ப்ரூஸ், யார் இந்த ராபர்ட் ப்ரூஸ் என்று ஒரு பகுதி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். திரும்பவும் அதை கேட்ட பிறகும் தன் இருதயத்தை கடினப்படுத்தி என்ன செய்திருக்கிறார், திரும்பவும் ஒரு இந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்டு செய்தித்தாளில் வந்ததை எனக்கு ஒருவர் அனுப்பி வைத்தார். அதை நான் உங்களுக்கு நான் காட்டுகிறேன் பாருங்க. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். ஏற்கனவே இவர் தென்னிந்திய திருச்சபை தலைமை அலுவலகத்தில் பொருளாளராக இருந்து கோடி கோடியாய் கொள்ளையடித்தவர். இவர் மீது வழக்குகள் இருக்கிறது, ஏகப்பட்ட வழக்குகள் பெண்டிங்ல நிலுவையில் இருக்கிறது. இதுல வேற எம்பி எலெக்ஷன்ல நானும் போட்டியிட்டேன், அவரும் போட்டியிட்டாரு. நிறைய வழக்குகளை அவர் மறைத்தார் என்று அந்த ஸ்க்ரூட்னிங்ல ஒருவருக்கு ஒருவர் காரசரமாக வாக்குவாதம் நடந்தது. அப்பொழுது அங்குள்ள மாவட்ட ஆட்சியர் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக நீங்க என்ன பண்ணுங்க, ரிட்டர்ன்ல எழுதித்தாங்கன்னு சொன்னார். உடனே ரிட்டர்ன்ல எழுதி கொடுத்தாங்க. ஆனாலும் அவர் வந்து அவருடைய வேட்பு மனுவை ஏற்றுக்கொண்டார். அவர் ஆளுங்கட்சி அழுத்தத்தினால அவர் வந்தார். ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து வெற்றியும் பெற்று விட்டார். ஆனால் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பதாக எனக்கு ஒரு மெட்ராஸ் நீதிமன்றத்திலிருந்து, சென்னை நீதிமன்றத்திலிருந்து தலைமை ரெஜிஸ்ட்ரார் ஒரு பெரிய பண்டில் குமாஸ்தா மூலம், இது அமீன் அமீனா மூலம் அனுப்பி வைத்தார்கள். அதில் ஃப்ரண்ட் பேஜ் பேக் பேஜை நான் உங்களுக்கு காட்டுறேன். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி என்னை டிஸ்ட்ரிக்ட் பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு ஆஜராக சொல்லி வந்திருக்கிறது. அத்தனை என்னை மாத்திரமல்ல, எத்தனை வேட்பாளர்கள் இருக்கிறார்களோ அத்தனை வேட்பாளர்களுக்கும் இதே போல பண்டில் போயிருக்கிறது. எங்களை பிரதிவாதியாக வைத்திருக்கிறார்கள். nainar nahendran வந்து அவர் வழக்கு தொடுத்திருக்கிறார் இவர் டிஸ்குவாலிஃபைட் பண்ணுவதற்கு. இதில் வந்து அந்த கட்டெடுத்து நான் வாசித்து பார்க்கும்போது நிறைய சொத்துக்களை அவர் இது இதில் காட்டலை, நாமினேஷன் பண்ணும் பொழுது அஃபிடவிட்ல காட்டவில்லை, அதையும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நிறைய பக்கம் இருக்கு, ஒரு முந்நூறு பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல வழக்கு நிறைய பெண்டிங்ல இருந்திருக்கு. இந்த வழக்கை வந்து காட்டணும். என் மீது மோகன் சி போட்ட வழக்கு எல்லாவற்றையும் நான் வந்து டிவியில போட்டிருக்கிறோம், பத்திரிகையில போட்டிருக்கிறோம், அதே போல அஃபிடவிட்ல எல்லாம் விளக்கம் கொடுத்திருக்கிறோம். ஆனா இவர் ஒரு வழக்கு மாத்திரம் காட்டிவிட்டு மற்ற வழக்கை மூடி மறைத்து விட்டார். இது இந்திய அரசு சட்டத்தின்படி, தேர்தல் விதியின்படி இவர் வந்து டிஸ்குவாலிஃபைட் ஆவார். ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல இதே போல வழக்கு தொடுத்து இதே போல டிஸ்குவாலிஃபைட் ஆன வரலாறு நம்முடைய திருந இந்தியா வரலாற்றில் இருக்கிறது தேர்தல் ஆணையத்தின் மூலம். ஆகவே இரண்டு சொத்துக்கள் அதிகம் இருக்கிறதை காட்டவில்லை, வழக்குகள் அதிகம் இருப்பதை மூடி மறைத்திருக்கிறார்.
ஆகவே வழக்கு இப்போ நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறது. எங்களை பிரதிவாதியாக அந்த வழக்கிலே சேர்த்திருக்கிறார்கள். இது இது எதற்கு என்றால், அதாவது நீங்க என்னதான் எம்பியா வந்தாலும் ஆண்டவருக்காக ஒரு பிரதிஷ்டை பண்ணப்பட்டு திருமுழுக்கு பெற்று கர்த்தருடைய பிள்ளை என்ற பிறகு நீங்க அந்நிய தேவர்களை கையெடுத்து கும்பிடக்கூடாது. அரசியல்வாதி அவர் போகலாம், ஓகே போங்க, ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிடுறாங்களா போங்க, அதை போய் நீங்க கும்பிடணும்னு தேவையில்லையே. கனிமொழி மேடம் எங்கேயாவது கும்பிட்டு நீங்க பார்த்துருக்கிறீங்களா? பார்க்கல. அப்போ ஒரு கடவுளை இல்லைங்கிற மறுக்கக்கூடிய ஒரு சகோதரி கூட ஒரு கோயில்ல போய் சாமி கும்பிடல. ஆனா நம்முடைய பைபிள்ல சட்டத்திட்டம், மோசேக்கு ஆண்டவர் தம்முடைய விரலினால் எழுதி பத்து கட்டளை. இன்றைக்கு இபிகோ என்று ஒரு சட்டத்திட்டம் இருக்கிறதுனா ஆண்டவர் மோசே கொடுத்த அந்த பத்து கட்டளையினுடைய விரிவாக்கம் தான் அப்படி பிரிந்து வந்திருக்கிறது. அப்போ அந்த அதில் உள்ள பிரதான கட்டளை, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் உள்ள தண்ணீரிலும் உள்ள உருவத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உருவாக்கவோ அவைகளை நமஸ்கரிக்கவோ கூடாது, அப்படி வணங்கவோ கூடாது. அப்படி செய்கிறதா இருந்தால் நான் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் நான் எரிச்சல் உள்ள தேவனாய் இருப்பேன் என்று சொல்கிறார். பாருங்க, இது ஏற்கனவே இவர் இப்படி திரு திருநெல்வேலியில மாவட்டத்தில் அங்கே திசையன்விளை பக்கம் ஒரு சாமி கும்பிட்டுட்டு வந்தார். நெக்ஸ்ட் டே குளோரிந்தா சர்ச்சை இந்த பர்னபாஸ் இவர் கையால திறக்க வைக்கிறார். அது ஒரு பெரிய குற்றம். அப்போ நான் சொன்னேன், இவர் வந்து அடிப்படை விசுவாச உறுப்பினர்ல இருந்து தூக்கணும். சட்டத்திட்டம் அதான் சொல்லுது. நம்ம நம்மளுடைய சிஎஸ்ஐல உள்ள சட்டத்திட்டம், சிஎஸ்ஐ டிஏல உள்ள சட்டத்திட்டம், Tirunelveli diocese உள்ள சட்டத்திட்டம் எல்லாமே கர்த்தருக்கு விரோதமாய் திருச்சபைக்கு விரோதமாய் செயல்படுகிற காரியங்களை பண்ண அவங்க திருமண்டல உறுப்பினர் பதவி விட்டு தூக்கணும். அவங்க CSI கிறிஸ்டியனே கிடையாது. அப்ப திரும்பவும் அதை வார்ன் பண்ண பிறகு திரும்பவும் துணிகரமாக இப்பொழுது ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிட்டுருக்காரு. பத்திரிகைகளில் செய்தியாக வந்திருக்கு. அப்போ இப்படிப்பட்டவர்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு ஐயோ. ரெண்டாவது, இப்படிப்பட்டவங்களை திரும்ப கூட்டிக் கொண்டு குளோரிந்தா சர்ச்சை திறக்க வைக்கிறார்ல Barnabas, அவருக்கும் ஐயோ தான். அதாவது திருடனோட சேர்க்கிறவன் திருடன் தான். உன் நண்பனை சொல்லு, அவன் எப்படியோ அவன் தான் நீ அப்படின்னு சொல்லி பழமொழியை சொல்லுது. அப்போ பனைமரத்தடியிலேருந்து கல் ப பதனி குடித்தாலும் கல் குடிச்சாலும் தான் சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி திருடர்களோடு ஐக்கியம் வைக்கிறார் இந்த Barnabas. அவருடைய சுய லாபத்துக்காக அவர் தான் திருமன்றத்தில் இந்த இருக்கக்கூடிய ரெண்டு வருஷத்துல என்ன தப்பு செய்தாலும் தனக்கு பாதுகாப்பு அரசாங்கத்து மூலம் வேணும் என்பதற்காக இவரை கையில் எடுத்துக்கொண்டு இவரை இவர் செய்கிற தவறை சுட்டிக்காட்ட வக்கு இல்லாமல் இருக்கிற பர்னபாஸுக்காக ஆண்டவர் இவருடைய பதவியை பறிக்க போகிறார். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு டு ஒரு ஆறு மாசம் டு ஒரு வருஷத்துக்குள்ள இவர் எம்பி பதவி பறிக்கப்பட்டு விடும் நிச்சயமாக. ஏனென்றால் அந்த பண்டிலை எடுத்து நான் வாசித்து பார்க்கும்பொழுது எல்லாம் சரியாக ஆதாரமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த கோர்ட்ல இந்த வழக்கு வருகிறது இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர். முதல் வாய்தா முடிஞ்சு விட்டது. நான் பேராயர் எஸ்ரா சர்க்னோ அவர்களை சந்திக்க வந்தபடியால் நான் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜிக்கு ஒரு வாய்தா கேட்டிருக்கிறேன், கண்டோலன்ஸில் போயிருக்கேன்னு சொல்லி. அதனால அடுத்த வாய்தாவில் நானும் அட்டன் பண்ணுவேன். நிச்சயமாக இவருடைய பதவி முறிக்கப்படும். மறு தேர்தல் திருநெல்வேலி சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிக்கு வரும். இதற்கு மெயின் காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படியாம அந்நிய தெய்வங்களை அவர் கயிறு கூப்பி வணங்கி திருநீற்றை க நெற்றியில ப வாங்கி கொண்டு அவர்கள் அந்த தூபம் காட்டின தட்டில் தீபத்தை தொட்டு கும்பிட்டு இப்படிலாம் தேவனுக்கு விரோதமாய் செய்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்து சகோதரர் இங்க வருத்தப்படாதீங்க. எங்களுடைய கிறிஸ்தவத்தில் புனிதமாய் கருதக்கூடிய வேத புத்தகத்தில் சட்டத்திட்டமாக கொடுக்கப்பட்டிருக்க பத்து கட்டளை, கமாண்ட்மெண்ட்ஸ், டென் கமாண்ட்மெண்ட்ஸ், அதுல உள்ள கமாண்ட்மெண்ட்ஸை இவர் மீறுகிறதுனால தான் நான் சொல்றேன். மற்றபடி இந்து சகோதரரை நேசிக்கலாம், இந்து சகோதரருடைய குடும்பங்கள் நடக்கிற வைபவங்களுக்கு செல்லலாம். அவர் எம்பியா இருக்கிறனால ஒருவேளை கோயிலில் உள்ள திருவிழாக்களுக்கு அவர் கூப்பிட்டா, சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டா அவர் வரலாம். பட் அதில் படைக்கப்பட்டதை சாப்பிடக்கூடாது, அந்த விக்கிரகங்களுக்கு வணங்கக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது என்பது சட்டத்திட்டம். அதை மாற்ற யாராலும் கூடாது. அப்படி செய்தால் ஆண்டவர் சொல்றார், மூன்றாம் நான்காம் தலைமுறைக்கு வரைக்கும் எரிச்சலுள்ள தேவனா இருப்பேன். இன்னைக்கு இவர் அறுபத்தி ரெண்டு வயசு நினைக்கிறேன், அறுபத்தோரு வயசு. இவருக்காக இவருடைய பிள்ளைகள் வாரிசுகள் எல்லாம் கண்ணீர் வடிக்க போகிறது. மூன்று நான்கு தலைமுறைகளுக்கு இவருக்கு இனி பிறக்க போகிற கொள்ளு பேத்தி கொள்ளு பேரன்லாம் சாபத்துல தள்ளுறாரு. ஆகவே இந்த யாரு ராபர்ட் ப்ரூஸ் செய்த அக்கிரமம், ஏற்கனவே தென்னிந்திய திருச்சபையில் உள்ள பணங்கள் கோடிக்கணக்கான சொத்துக்களை விற்று ஏப்பமிட்டவர், அநியாயமாக திருச்சபை பணத்தை கொள்ளையடித்தவர், அந்த சாபம் வர வருது. இப்போ விக்கிரக ஆராதனை என்கிற இந்த சாபம் வருது. எம்பி பதவியும் போப்பது, கேப்பாரற்ற மனிதராக எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட மனிதனாக கர்த்தர் வைப்பார். அவர்கள் நான்கு தலைமுறைகளுக்கு சாபத்தை கொடுப்பேன் என்று நான் சொல்லவில்லை. தேவன் தன்னுடைய விரலினால் மோசேக்கு சீனாய் மலையிலே பத்து கட்டளைகளாக எழுதி கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தை தான் எடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே மக்கள் க கருத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், இப்படிப்பட்ட நபரை உங்கள் முக்கியமான வைபவங்களுக்கு நீங்கள் அழைக்காதீர்கள். அதே போல ரிலீஜியஸ் கிறிஸ்தவங்க சம்பந்தமாக எந்த ஒரு வைபவத்துக்கும் அவரை அழைத்தால் உங்களுக்கு தான் சாபம். பர்னபாஸுக்கு திரும்ப நான் வார்னிங் பண்றேன், அவரை நீர் அழைத்து செய்தால் நிச்சயமாக ஐயோ பாவம், நீங்கள் பெற்றெடுத்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் சபிக்கப்படுவார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பேராயர் அம்மா, அவங்க பிள்ளைகள் இருவரும் வார்ன் பண்ணுங்க. உங்களுக்கு ஆசீர்வாதத்தை சேர்த்து வச்சுட்டு போட்டு சாபத்தை சேர்த்து வைத்து போகாதீங்க. அந்த குளோரிந்தா சர்ச்சை அவ அந்த மறுபிரதிஷ்டை பண்ணுவதற்கு இவரை வைத்து ரிப்பன் கட் பண்ணுகிறார். ஒரு பேராயர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு திருட்டுத்தனமாக முள்ளமறித்தனமாக ஏமாற்றி, அரசாங்கத்தை ஏமாற்றி, பொதுமக்களை ஏமாற்றி, திருச்சபையுடைய டயசிஸ் பணத்தை கொள்ளையடித்து ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் லஞ்சமாக கொடுத்து வெற்றி பெற்ற ஒரு விக்கிரக வழிபாட்டுக்காரரை இவர் முக்கியப்படுத்துகிறார். இதையெல்லாம் த தட்டி நீங்க கேளுங்க, இல்லை என்றால் உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். ஆகவே நான் ஒரு குறிப்பிட்ட ஒருவருக்கு எதிரி அல்ல. திருமண்டத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை குறித்து, திருமணத்தில் நடக்கக்கூடிய ந கெட்டதை குறித்து வார்ன் பண்ணுகிறேன். நல்லது செய்யும்போது நான் வாழ்த்துகிறேன். பொது காரியங்களில் நான் தலையிட நான் விரும்பவில்லை. நம்முடைய தென்னிந்திய திருச்சபையை மீட்டெடுத்து அதை உயிர் மீட்சி அடைய வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். அதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.